வணக்கம், என் பேர் பிருந்தா. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நான் வந்து கணினி அறிவியலை வந்து முதன்மை பாடமாக எடுத்து அதில் பிஎட் முடிச்சிருக்கேன். கணினி அறிவியல் அப்படின்றது வந்து இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் ஆறாவது முதல் வந்து இப்போ தனி பாடமாக எடுத்து நடத்திட்டுருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தமிழ் இந்த கணினி அறிவியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி ஒரு பாடம் வந்து இல்லை. அப்போ 11, 12ல் மட்டும்தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா 3 தனி புத்தகம் இருக்குது. அதுக்கு வந்து மிக குறைவான ஆசிரியர்களை நியமனம் பண்ணி அவர்களை வச்சு தான் பாடம் அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஆறாவதுலேருந்து கணினி அறிவியல் சார்ந்த அறிவு மாணவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது அப்படின்றது கட்டாயம் கட்டாயம். இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து கணினி அறிவியல் அப்படின்றது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு பாடம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பாடத்தை வந்து பாடத்துக்காக தமிழ மத்திய அரசே என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஒரு நிதியை வந்து ஒதுக்கி கொடுத்துரு. ஐசிடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு நிதி ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த நிதியை முறையாக மற்ற மாநிலங்கள் பயன்படுத்தும் போது நம்ம தமிழக அரசு மட்டும் அதை வந்து முறையாக பயன்படுத்தாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் வேறு வேறு இல்லம் தேடி கல்வி மூலமாக வந்து அவங்கள வந்து இதுக்காக ஒரு நியமனம் பண்ணி அவர்களுக்கு வந்து இந்த பணி வாய்ப்பை வந்து கொடுக்குறது அப்படின்றது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா 60,000 ஆசிரியர்கள் கணினி அறிவியல் ஆசிரியர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு இந்த பணிக்காக காத்துட்ருக்குறோம். காத்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இல்லம் தேடி கல்வி மூலமாக முடித்தவங்களை வந்து வேலையில் பணியில் அமர்த்துறது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க சொல்ல முடியாத விஷயம். எங்களோட வாழ்வாதாரம் இதில் வந்து மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுது. குழந்தைங்களுக்கு இப்போ அறிவியலில் வந்து ஒரு பாடமாக கணினி அறிவியலை வைக்கிறதுனால கணினி அறிவியல் சார்ந்த அறிவு வந்து குழந்தைங்களுக்கு முழுசாக போய் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்றது உங்களாலேயும் மறுக்க முடியாத ஒரு விஷயம் தான். இப்போது அறிவியல் பாடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அறிவியல் பாடத்தை நடத்தக்கூடிய ஆசிரியரால் அறிவியல் பாடத்தை தான் நடத்த முடியுமே தவிர கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸை நடத்த முடியாது சார். இது இந்த விஷயத்தை வந்து தயவு செஞ்சு மற்ற மாநிலங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற மாநிலங்கள் எப்படி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸை வந்து ஒரு பாடமாக வந்து அறிமுகப்படுத்தி அதை வந்து முறையாக குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா எங்களுக்குன்னு ஒரு தனி பாடத்தை ஒதுக்கி குழந்தைங்களுக்கு முறையாக அது போய் சேர்ற மாதிரி வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசிடம் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.